வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா மொட்டை கடிதம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சரளா அன்றைய அஞ்சலில் தனக்கு வந்திருந்த தட்டெழுத்து மொட்டை கடிதத்தை திருப்பி திருப்பி படித்தாள். மொட்டை கடிதம் என்பதற்காக அதை அலட்சியம் செய்யலாம் என்று ஏனோ அவளுக்கு தோன்றவில்லை. அது வெறும் விஷமத்துக்காக எழுதப்பட்ட ஒன்றாக அவளுக்கு தோன்றவில்லை. தன் மீது உண்மையாகவே அக்கறையும் கவலையும் கொண்ட ஒருவன் தன்னை காப்பாற்றும் பொருட்டு எழுதிய எச்சரிக்கை கடிதமாகவே அது அவளுக்கு தோன்றியது. மூன்றாம் தடவையாக அவள் அதை படித்து பார்த்தாள். அன்புள்ள சரளா அவர்களுக்கு வணக்கம். என்னை உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களை எனக்கு தெரியும். தெரியும் என்றால் சும்மா பெயர், நீங்கள் வேலை செய்கிற அலுவலகம் ஆகியவை மட்டுமே தெரியும் என்று பொருள் கொள்ளவும். என்னை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், என்னையும் உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களை எந்த அளவுக்கு தெரியும் என்று இக்கடிதத்தில் சொல்லியிருக்கிறேனோ அந்த அளவுக்குத்தான் என்னையும் உங்களுக்கு தெரியும். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஒருவருடன் பழகி கொண்டிருக்கிறீர்கள் என்பது அரசல் புரசலாய் தெரிய வந்துள்ள விஷயம். நீங்கள் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாய் உங்கள் அலுவலகத்தில் பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. அது பற்றி நீங்களே உங்கள் அலுவலக தோழிகளிடம் சொன்னதாலோ அல்லது அந்த ஆள் தன் நண்பர்களிடம் பெருமையடித்து கொண்டதாலோ அந்த செய்தி பரவியிருக்கலாம். செய்தி எப்படி பரவியது என்பது இரண்டாம் பட்சம். அது உண்மையாக இருந்துவிடக் கூடாதே என்பதுதான் என் கவலை. காரணம், அந்த ஆளுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. உங்கள் அலுவலகத்தில் வேலையில் சேரும்போது அந்த உண்மையை அந்த ஆள் மறைத்துள்ளான். அவன் இவன் என்ற ஒருமையில் அந்த ஆளை குறிப்பிடுவது உங்களுக்கு பிடிக்காது போகலாம். ஆனால் என்ன செய்ய, தப்பான ஆசாமிகளின் மீது மரியாதை எப்படி வரும்? அவன் மணந்து கொண்டிருக்கும் பெண்ணின் முகவரியை கீழே கொடுத்துள்ளேன். நம்பகமான யாரையேனும் அங்கு அனுப்பி விசாரிக்கவும். அந்த பெண் தற்போது தனியாகத்தான் வசித்து வருகிறாள். நீங்களே கூட போய் அவளை பார்த்து பேசலாம். எதற்கும் உங்களுக்கு நெருக்கமான ஆண் துணையுடன் போய் பார்த்து நான் சொன்னது உண்மைதான் என்பதை தெரிந்து கொள்ளவும். நேரில் போக விருப்பம் இல்லாவிட்டால் அந்த பெண்ணுக்கு கடிதம் எழுதியும் கண்டுபிடிக்கலாம். ஓர் அப்பாவி பெண் அநியாயமாய் ஏமாந்து கொண்டிருக்கிறாளே என்பதை தாங்க முடியாமல் இதனை எழுதுகிறேன்.
உங்களை ஓர் அயோக்கியனிடமிருந்து காக்கும் எண்ணம் தவிர வேறு எந்த எண்ணமும் எனக்கில்லை. போது போக்கற்றவன் ஒருவனின் தப்பான மொட்டை கடிதம் என்று இதை பொருட்படுத்தாமல் இருந்து விடாதீர்கள். சில நாட்களுக்கு முன்னால் தனது காதலை தெரிவித்து தன் ஒப்புதலையும் பெற்ற ரவீந்திரன் அப்படி ஒரு மோசக்காரனாக இருப்பான் என்பதை அவள் மனம் ஏற்க மறுத்தது. இருந்தாலும் இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியாது எனும் எண்ணமும் அவளுள் தோன்றியது. உண்மை இல்லாத ஒன்றை வேலை மெனக்கிட்டு ஒருவன் ஏன் தனக்கு அனுப்ப வேண்டும் எனும் கேள்வி அவள் மனதில் எழுந்தபோது அதை ஆராயும் எண்ணமும் அவளுள் எழுந்தது. அதை எவ்வாறு செய்வது என்று சிந்தித்த போது கடிதம் எழுதி கேட்பதே சரியாக இருக்கும் என்று முதலில் நினைத்தாள். பின்னர் இன்னும் ஆழ்ந்து சிந்தித்த பின் நேரில் போய் பார்த்து பேசுவதே சரியாக இருக்கும் என்று முடிவு செய்தாள். அதன்படி அடுத்த நாளே அவள் தன் அலுவலரிடம் அனுமதி பெற்று மூன்று மணிக்கெல்லாம் புறப்பட்டு அந்த திருவல்லிக்கேணி முகவரியை அடைந்து அழைப்பு மணியை அழுத்தினாள். சன்னமான காலடி ஓசைக்கு பிறகு கதவு திறந்தது. கதவுக்கு பின்னால் மாநிறத்தில் ஒல்லியான ஓர் இளம்பெண் நின்றிருந்தாள். யாரு வேணும்? மிஸ்டர் ரவீந்திரனோட மனைவி. நான் தான். நீங்க யாரு? உங்களை தனியா பார்த்து கொஞ்சம் பேசணும், உள்ள வரலாமா? அந்த பெண்ணின் விழிகள் விரிந்தன. அது சரி, நீங்க யாரு? பயப்படாதீங்க, வாசல் நின்னு பேசுற விஷயம் இல்ல இது. மிஸ்டர் ரவீந்திரன் விஷயமா பேசணும். உடனேயே அந்த பெண்ணின் முகம் மாறியது. உள்ள வாங்க, உட்காருங்க. இதற்குள் காலணிகளை கழற்றி விட்டிருந்த சரளா அவளை பின்தொடர்ந்து உள்ளே போய் அவளுக்கு எதிரே ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தாள். சொல்லுங்க. மிஸ்டர் ரவீந்திரன் எங்க ஆபீஸ்ல ஒருத்தர் கிளார்க்கா இருக்கார். அவரு எங்க ஆபீஸ்ல ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. ஆனா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிய வந்துச்சு. அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லி அந்த பொண்ணு கேட்டுச்சு. அதான் வந்தேன். கொஞ்சம் இருங்க, போட்டோ காமிக்கிறேன், அந்த ரவீந்தர் தானான்னு முதல்ல பார்த்துடுங்க என்ற அந்த பெண் எழுந்து போய் ஒரு புகைப்பட தொகுப்பை கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தாள். அதன் முதல் பக்கத்திலேயே மாலையும் கழுத்துமாய் எதிரில் இருந்த பெண்ணுடன் காணப்பட்டவன் அவளை காதலிப்பதாய் சொல்லும் அதே ரவீந்திரன் தான் என்பதை கண்டதும் சரளாவின் தொண்டை குமிழ் ஏறி இறங்கியது. முகம் வெளிரி போயிற்று.
அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர் ததும்பிக் கொண்டிருந்தது. எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆச்சுங்க. ரெண்டு தர அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் உடம்பு கெட்டு போயிடுச்சு. உடம்புல இருந்த சதையெல்லாம் போய் நான் ஒல்லி ஆயிட்டேன். அவரு என்னை விட்டுட்டு போனதுக்கு அதுதான் காரணம். உன்னோட யாருடி குடித்தனம் நடத்துவான்னே சொல்லிட்டு போயிட்டாரு. எங்க அப்பா போலீஸ்ல புகார் பண்ணலாம்னாரு. நான் தான் வேணாம்னுட்டேன். தானா கனியாத பழத்தை தடியால அடிச்சு கனிய வைக்க முடியுங்களா? நானும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல கிளார்க்கா இருக்கேன். இன்னைக்கு நான் லீவு, அதான் வீட்டில் இருக்கேன். சொல்லுங்க, அந்த பொண்ணு நீங்க இல்லையே? இல்ல, வேறொரு பொண்ணு. அவளுக்கு என்னோட வர்றதுக்கு தயக்கம். அது உண்மையா இருந்தா அழுதுடுவேன். அதனால நீயே போய் கண்டுபிடின்னு என்னை அனுப்பி வச்சா. பாவம், அவகிட்ட எப்படி உண்மைய சொல்ல போறனோ தெரியல என்ற சரளா பெருமூச்செறிந்தாள். காஃபி கொண்டு வர இருங்க என்று கிளம்பிய அந்த பெண்ணை சரளா தொட்டு தடுத்தாள். வேணாங்க, நான் காஃபி குடிச்சிட்டு தான் கிளம்புனேன். அந்த பொண்ணுக்கு அடையாளம் காட்டுறதுக்கு உங்க வீட்டுக்காரர் உங்களோட மாலையும் கழுத்துமா இருக்கிற ஒரு போட்டோ தர முடியுமா? காட்டிட்டு பத்திரமா திருப்பி கொண்டு வந்து தர்றேன். இல்லாட்டி குரியர்ல அனுப்பி வைக்கிறேன். அந்த முதல் படத்தையே எடுத்துக்கங்க. கடைசி பக்கத்திலேயும் அதே போட்டோ இன்னொன்னு இருக்குது. குரியர்ல அப்பால திருப்பி அனுப்புனீங்கன்னா கூட போதும், அனுப்பாட்டியும் பரவாயில்ல. ஆனா அந்த பொண்ணுகிட்ட போட்டோவை கொடுத்து அந்த ஆளுகிட்டவே காட்டி நாலு பேருக்கு முன்னாடி மானம் போற மாதிரி கேட்க சொல்லுங்க. அது எப்படிங்க, அவளோட மானமும் இல்ல போகும். நிதானமா தான் செய்யணும். அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறதா எங்க ஆபீஸ்ல ஒரு வதந்தி தான் இருக்கு. அது பொய்ன்னு சொல்லிட்டா போச்சு. ஆனா அதுக்காக அந்த ஆளை நாங்க சும்மா விட போறதில்ல. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த பரப்பிடுவோம். சரிதானே? என்ன சொல்றீங்க? செய்யுங்க. உங்க ஆபீஸ பொறுத்த மட்டும் அதை பரப்புவீங்க. வெளியில வேற எந்த பொண்ணையாச்சும் ஏமாத்தினா உங்களால என்ன செய்ய முடியும்? கல்யாணம்னு தெரிய வந்தா மட்டும்தான் தடுக்கலாம். ரகசியமா செஞ்சுக்கிட்டா ஒன்னும் செய்ய முடியாதுதான். சரிங்க, நான் வரேன். அந்த பொண்ணுகிட்ட காட்டிட்டு போட்டோவை திருப்பி அனுப்பிடுறேன். சரிங்க, ரொம்ப thanks. பரவாயில்ல. சரளா மறுநாளே ரவீந்திரனை பற்றிய செய்தியை அலுவலகத்தில் பரவவிட்டாள். தன்னை மணக்க அவன் ஆசைப்பட்டது உண்மையானாலும் தான் சம்மதித்திருக்கவில்லை என்றும் யோசித்து சொல்வதாக கூறியிருந்ததாகவும் அதற்குள் ஒரு மொட்டை கடிதம் அவன் ஏற்கனவே மணமானவன் எனும் விஷயத்தை தனக்கு வெளிப்படுத்தியதாகவும் நண்பர்களிடம் தெரிவித்தாள்.
அவமானப்பட்டு போன ரவீந்திரன் வேறு கிளைக்கு மாற்றல் கேட்டு ஒரு மனுவை அலுவலரிடம் கொடுத்தான். ரவீந்திரனுடனான உறவு முறிந்ததில் சரளாவுக்கு பெரிதான வேதனை ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. எனினும் சமாளித்து கொண்டாள். அவனுடனான பழக்கம் அதிக நெருக்கத்தை அடையாததும் மிக அண்மையில்தான் அவன் எண்ணம் தனக்கு தெரிந்தது என்பதாலும் அந்த ஏமாற்றம் கூட அவளை அதிகம் பாதிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னை மணக்க ஆசைப்பட்டு ஆனால் தன்னால் நிராகரிக்கப்பட்ட முகுந்தன் பற்றிய ஞாபகம் அவளுக்கு அன்றெல்லாம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு சில நாட்களாய்த்தான் அந்த ரவீந்திரனுடன் பழக்கம். அவன் தன் விருப்பத்தை வெளியிட்டு இன்னும் ஒரு மாதம் கூட முடியவில்லை. அதனால் தான் எனக்கு இதயம் சுக்கல் சுக்கலாக நொறுங்கியது என்று எழுத்தாளர்கள் வர்ணிக்கும் காதல் தோல்விக்கான விளைவு ஏற்படவில்லை. நான் தான் அவன் மீது தானாக விருப்பம் கொள்ளவில்லையே. எனக்கு பக்கத்து இருக்கையில் அமர்ந்து கொண்டு இரண்டு ஆண்டுகள் வேலை செய்து தன்னை எனக்கு வெளிப்படுத்தாமல் நீண்ட நாள் நேசித்து வந்துள்ள, ஆனால் அவன் தன் விருப்பத்தை தயங்கிக் கொண்டே வெளிப்படுத்தியதும் பொட்டென்று, மிஸ்டர், உங்களுக்கு என்ன துணிச்சல், நீங்க எனக்கு ஏத்த ஜோடி தானான்னு முதல்ல யோசிச்சு பாருங்க என்னும் திமிரான சொற்கள் மூலம் என்னால் நிராகரிக்கப்பட்ட முகுந்தனுக்கு எப்படி இருந்திருக்கும்? மறுநாளிலிருந்து அவன் விடுப்பில் போய்விட்டானே. மூன்று நாட்களுக்கு முன்னால் ஹோட்டலில் ரவீந்திரனுடன் காஃபி குடித்து கொண்டிருந்த நேரத்தில் அங்கு தற்செயலாய் வந்த போது கூட என்னை பாராதவன் போல நாகரீகமாக இருந்து விட்டானே, பாவம் முகுந்தன் என்று அவள் சிந்தனை ஓடியது. அந்த அலுவலகத்தில் அவளுக்கு மிக நெருங்கிய தோழி என்று சொல்லக்கூடியவள் பாகியம்தான். அவளிடமே கூட அவள் ரவீந்திரன் தன்னை மணக்க விரும்பியதாய் சொன்னாளே தவிர தான் அவனுக்கு சரி என்று சொன்னதை தெரிவிக்கவில்லை. ரவீந்திரன் மூலமாகத்தான் அது வெளியே போயிருந்திருக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள். மறுநாளே அவள் ரவீந்திரனின் அந்த மணக்கோல புகைப்படத்தை அவன் மனைவிக்கு குரியரில் அனுப்பி வைத்தாள். அன்று பிற்பகல் சாப்பாட்டு நேரத்தில் வழக்கம் போல் பாகியம் அவளது பிரிவுக்கு வந்தாள். இருவரும் தங்கள் சிற்றுண்டிகளை பகிர்ந்து கொண்டு சாப்பிடத் தொடங்கிய பின் சிறிது நேரத்தில் பாகியம் முகுந்தன் பற்றி பேச்செடுத்தாள். ரெண்டு நாள் முந்தி முகுந்தனை பீச்ல தற்செயலா பார்த்தேன். அப்படியா? ஆமா, அவள் உங்கிட்ட கேட்டது, அவன் உங்கிட்ட கேட்டது, நீ மறுத்தது எல்லாத்தையும் சொன்னா.
எல்லாத்தையும்னா? அதான் சொன்னேனே, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டதையும் நீ முடியாதுன்னு சொல்லிட்டதையும் தான். வேறென்ன? தன்னிடமிருந்து அதை சரளா மறைத்து விட்டது பற்றிய மனக்குறை எதுவும் வெளிப்படாத தொனியில்தான் அவள் பேசினாள் என்றாலும் சரளாவுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. ஜோடி பொருத்தம் பற்றிய தனது குத்தலான சொற்களையும் அவன் பாகியத்திடம் சொல்லி இருப்பானோ என்கிற கேள்வி அவள் மனதில் எழுந்தபோது தான் அவ்வளவு அநாகரிகமாய் பதில் சொல்லி இருந்திருக்க கூடாது என்று சரளாவுக்கு தோன்றியது. வேற என்ன சொன்னாரு? வேற ஒன்னும் சொல்லல, நீ நல்லா இருக்கியான்னு விசாரிச்சாரு. ஜோடி பொருத்தம் பற்றி தனது கிண்டல் பேச்சை அவன் அவளிடம் சொல்லவில்லையோ என்றும் அவளுக்கு தோன்றியது. முகுந்தன் என்கிட்ட கேட்டதை பத்தி உன்கிட்ட சொல்லாதத நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காத பாக்கியம். சேச்சே, அந்த மாதிரி சின்னத்தனமெல்லாம் என்கிட்ட கிடையாது. அதனால அதை பத்தி எனக்கு ஒன்றும் மனக்குறை கிடையாது. விடு, அதெல்லாம் அவங்கவங்க தனிப்பட்ட விஷயம். தோழினா எல்லாத்தையும் சொல்லிடணும்னு அடிபிடி கட்டாயம் எதுவும் கிடையாது. நான் மறுத்ததால தான் அவர் முதல்ல நெடிய விடுப்புல போயிட்டு அப்புறம் வேறு கிளைக்கு மாற்றல் கேட்டு வாங்கிட்டு போனாரு. இப்ப இந்த ஆளு ரவீந்திர. முகுந்தன் நல்ல பையன் சரளா. நிறம் கொஞ்சம் கம்மி, பல்லு கொஞ்சம் பெருசு. இப்பெல்லாம் தான் அதுக்கு பல் டாக்டர் கிட்ட போய் சரி பண்ணிக்க முடியுதே. வாயை மூட முடியாதபடி துருத்திட்டு இருக்கிற முன் பல் ரெண்டையும் கொஞ்சம் ராவிட்டா நம்ம விஜயகாந்த் மாதிரி ஆயிடுவாரு. பளிச்சுன்னு பெரிய கண்ணு, அதுல பொய் கிடையாது. அதத்தான் ஒரு பொண்ணு முக்கியமா கவனிக்கணும். எங்க வீட்டுக்காரர் கூட என்ன அளவுக்கு நேரம் இல்லாதவரு தான். ஆனா அவரோட குணத்துக்காகத்தான் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். என் வாழ்க்கை நிம்மதியா ஓடிட்டு இருக்கு. ஒரு ஆம்பளைன்னா அவன் பிறன் மனை நோக்காதவனா இருக்கணும், குடிச்சிட்டு பொஞ்சாதிய அடிக்காதவனா இருக்கணும், குடும்ப பொறுப்பு உள்ளவனா இருக்கணும். இதுல எதுவுமே இல்லாத ரவீந்திரன் மாதிரி ஆணழகனா இருந்தா மட்டும் பத்தாதிடி. முகுந்தன் பத்தி மறுபரிசீலனை பண்ணு. சரளா சிரித்துவிட்டு மௌனமாக இருந்தாள். என்னடி சிரிக்கிற? ஒண்ணுமில்ல. முகுந்தனை பத்தி கொஞ்சம் நல்லாவே யோசி சரளா. அவன் உன்னை ரொம்ப ஆழமா காதலிச்சிருக்கான். அவன் இன்னொன்னு கூட சொன்னான். என்ன? உங்க சிபாரிசுக்கு ஆசைப்பட்டு தன்னோட விஷயத்த உங்ககிட்ட சொன்னதா சரளா நினைச்சிட போகுது. அதனால நம்ம சந்திப்பை பத்தி எல்லாம் அதுங்கிட்ட சொல்ல வேணாம்னாரு. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. என்ன? ரவீந்திரனையும் உன்னையும் அவர் ஹோட்டல்ல பார்த்தாராம். தான் மாற்றல் வாங்கினதுக்கு அப்புறம் தன்னோட இடத்துல வேலைக்கு சேர்ந்த அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த அவரு உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
அவரு தன்னோட இடத்துல வந்தவங்கிற விஷயம் முகுந்தனுக்கு எப்படி தெரியும்? அவர் தான் அதுக்கப்புறம் நம்ம ஆபீஸ்க்கே வரலையே. இல்ல வந்தாரு, அன்னைக்கு நீ லீவ்ல இருந்த. அவருக்கு ரவீந்திரனை எப்படி தெரியுமாம்? அவரோட ஊர்க்காரராம், ஆனா பழக்கம் எல்லாம் கிடையாதாம். இன்னொரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னடி இது இன்னொன்னு இன்னொன்னுன்னு ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருக்க? உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு முகுந்தன் சொன்னதால தயக்கமா இருக்கு. அதையும் நீ என்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காகவே அவர் அப்படி சொல்லி இருக்கணும்னு தோணுது என்று சிரித்த சரளாவின் சிரிப்பில் பாகியமும் கலந்து கொண்டாள். அப்படி அவர் எதிர்பார்த்து சொல்லியிருந்தாலும் தப்பில்லடி. ரவீந்திரனை பத்தி உனக்கு மொட்டை கடிதம் எழுதினதே முகுந்தன் தான். தளர்வாக உட்கார்ந்திருந்த சரளாவின் முதுகு நிமிர்ந்தது. நீ தன்னை நிராகரிச்சதுக்கு உன்னோட வாழ்க்கை சீரழிஞ்சு போறதுதான் சரியான தண்டனைன்னு ஒரு பழி வாங்குற உணர்ச்சியோட நினைக்காம உன்னை அவங்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சாரில்ல, அதை பத்தி யோசிச்சு பாத்தியானா முகுந்தன் எவ்வளவு பெரிய மனசுக்காரருங்கிறதையும் நீ புரிஞ்சுப்பிடி. அவரோட அன்பு உண்மையான அன்பா இருக்கிறதுனால தான் உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சிருக்காரு. சரளாவின் விழிகளில் பதிலின் அடையாளமாய் ஒரு புதிய வெளிச்சம் தெரிந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.